இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிஸில் ஆரஞ்ச் தொழில்நுட்ப மையத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ விபத்து, 80,000 சேவைகள் பாதிப்பு. புதிய பிரதமரை நியமிக்கும் அனைத்து கட்சி சந்திப்பு. பதவி விலகிய செபாஸ்டியன் லெகோர்னு மீண்டும் பிரதமர் பதவியில் அமர்த்தப்பட வாய்ப்பு. பிரான்சின் சின்செனி என்ற சிறிய கிராமத்தில் கணவர் தனது மனைவியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று தன்னையும் சுட்டு தற்கொலை செய்த சம்பவம். காசா போர் நிறுத்தம் மற்றும் பிணைக் கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்தை வரவேற்பதாக இமானுவல் மேக்ரான் கருத்து. தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து 100% தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் நம்பர் 1 astrologer.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பாரிஸின் 7ஆம் வட்டாரத்தில் உள்ள ஒரஞ்ச் நிறுவனத்தின் தொழில்நுட்ப அறையில் நேற்று காலை 10:30 மணியளவில் ஏற்பட்ட வெடிப்பில் 3 தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளனர். அவர்களில் இருவர் கடுமையான நிலையில் உள்ளதாக பாரிஸ் தீயணைப்பு படை மற்றும் போலீஸ் தகவல்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. வெடிப்பு ஆவென்யூ டி சாக்ஸ் என்ற இடத்தில் உள்ள ஒரு கோப்ரோபிரியட்டி கட்டிடத்தின் அடிப்புறத்தில் நடந்துள்ளது. அங்கு தொழிலாளர்கள் குளிரூட்டி கருவியில் வெல்டிங் வேலை செய்தபோது ஏற்பட்ட தொழில்நுட்ப குறைபாடு தீ விபத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெடிப்பால் பாரிஸ் மற்றும் அதன் அண்டை பகுதிகளில் சுமார் 80,000 மொபைல் லைன்கள் மற்றும் இணைய சேவைகள் சுமார் 3 மணி நேரம் துண்டிக்கப்பட்டன. ஒரஞ்ச் நிறுவனம் தீயணைப்புப் படை பணியை முடித்தவுடன் சேவைகளை மீட்டமைக்கும் பணியில் ஈடுபட்டது. மேலும் இப்போது சேவைகள் பெரும்பாலும் சீரமைக்கப்பட்டுள்ளன. தற்போது போலீஸ் மற்றும் தீயணைப்புப் படை இது தொழில்நுட்ப விபத்து என உறுதிப்படுத்தி விசாரணையை நடத்தி வருகின்றன. பிரான்சின் அரசியல் களம் இன்று பிற்பகல் எலிசே மாளிகையில் நடைபெறவுள்ள அனைத்து கட்சி சந்திப்பில் முக்கிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறது. இந்த சந்திப்பு பதவி விலகிய பிரதமர் செபாஸ்டியன் லெகார்னுவின் ராஜினாமாவுக்குப் பிறகு ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோன் புதிய பிரதமரை நியமிக்கும் செயல்முறையின் முக்கிய நிகழ்வாகும். எலிசே மாளிகை இந்த சந்திப்பை கூட்டுறவு நிகழ்வாக தெரிவித்து முக்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர்களை அழைத்துள்ளது. இதன் முடிவில் புதிய பிரதமர் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பில் வலதுசாரி ராசம்பிள்மெண்ட் நேஷனல் மற்றும் இடதுசாரி லா பிரான்ஸ் இன்சுமிஸ் ஆகிய இரு கட்சிகளும் கலந்து கொள்ள மறுத்துள்ளன.
எனினும் மற்ற கட்சிகளுடன் கலந்துரையாடலை முடித்த பின்னர் பதவி விலகிய செபாஸ்டியன் லெகோர்னு மீண்டும் பிரதமர் பதவியில் அமர்த்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இன்று வெள்ளிக்கிழமை மாலைக்குள் அடுத்த பிரதமர் யார் எனும் கேள்விக்கு விடை கிடைத்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சின் ஆய்ஸ்னு மாவட்டத்தில் உள்ள சின்சனி என்ற சிறிய கிராமத்தில் 69 வயது கணவர் தனது 74 வயது மனைவியை வேட்டை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று அதே துப்பாக்கியால் தன்னையும் சுட்டு தற்கொலை செய்த சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துயர சம்பவம் அக்டோபர் 8 அன்று நடந்தது. மேலும் வீட்டிற்குள் இரு சடலங்களையும் அருகிலுள்ள அண்டை வீட்டார்கள் கண்டுபிடித்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். காவல்துறை விசாரணையின்படி அல்சைமர் நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மனைவியின் உடல்நிலை மோசமடைந்திருந்தது. இதனால் தவிக்கும் துயரத்தை தாங்க முடியாமல் கணவர் இந்த நடவடிக்கை எடுத்ததாக காவல்துறை தெரிவித்தது. மேலும் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கடிதத்தில் அவர் மனைவி அனுபவிக்கும் துயரத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றும் இச்செயலுக்காக அயலவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்றும் எழுதியிருந்தார். இந்த கடிதம் சம்பவத்தின் உணர்ச்சிமிக்க காரணத்தை வெளிப்படுத்துகிறது. சின்சனி கிராம மேயர் பெர்னார்ட் பெசட் செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில், இது முற்றிலும் புரியாத சம்பவம். அவர்கள் அமைதியான தம்பதியர்கள், தோற்றத்தில் மகிழ்ச்சியாக இருந்தனர். திங்கள்கிழமை வரை அவர்களை நான் பார்த்தேன் என்று கூறினார். இந்நிலையில் லானின் புரோகியூட்டர் அலுவலகம் சம்பவத்தில் வெளித்தலையீடு எதுவும் இல்லை என்றும் கணவரின் செயல் தற்கொலைக்குப் பின் நடந்தது என்றும் உறுதிப்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரான் அமெரிக்காவின் முயற்சியுடன் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பிணைக் கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக அறிவிக்கப்பட்ட ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளார். நேற்று சமூக ஊடகமான எக்ஸ் இல் வெளியிட்ட செய்தியில் அவர் இந்த ஒப்பந்தம் பிணைக் கைதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு, காசாவில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களுக்கு மற்றும் மத்திய கிழக்கு பகுதி முழுவதும் பெரும் நம்பிக்கையை அளிக்கும் என்று குறிப்பிட்டார். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், கத்தார், எகிப்து மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தர்களின் முயற்சிகளை பாராட்டியுள்ளார். போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தி பிணைக் கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்தை வரவேற்கிறேன். இது போரின் முடிவாகவும் இரு மாநில தீர்வின் அடிப்படையில் அரசியல் தீர்வின் தொடக்கமாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் காசாவில் போர் நிறுத்தத்தை அறிவித்து இஸ்ரேலிய பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கவும், இஸ்ரேல் பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யவும், மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்கவும் வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.